வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி செங்கோட்டை கொல்லம் மெயின் ரோட்டுக்கு மேலே கரெக்டாக புளியரை எஸ் வளைவுக்கு கொஞ்சம் கீழே கடைகளாக இருக்கும் நிறையா. இந்த கடைகளுக்கு அப்படி ஆப்போசிட்டில் அஞ்சு அஞ்சு சென்டில் ஒரு அஞ்சு கடமான சேர்ந்தாப்புல சேல்ஸுக்கு வந்திருக்கு. எப்படினாலும் எடுத்துக்கலாம். சூப்பரான கமர்ஷியல் பிளாட்டு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் எடுத்துக்கலாம், இல்லை கடை கட்டினாலும் உடனே கட்டிக்கலாம். இது செங்கோட்டையிலேருந்து கொல்லம் போகிற மெயின் ரோடு, அதாவது புளியரையை தாண்டி ஒரு செக் போஸ்ட் வரும், அந்த ரோடு இது கரெக்டாக சூப்பராக இருக்கும் வியூ பார்க்க. இந்த இடத்துல குற்றால சீசன்லாம் இருக்கும்போது வந்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இந்த ரோடு ஃபுல்லாகவே நல்ல கமர்ஷியல், பெட்ரோல் பம்பு, ஹோட்டலு இப்படி நிறையா இருக்குது. இந்த லைன் பார்த்தீங்கன்னா காய்கறி கடை, சிப்ஸ் கடை, டீ கடை, ஹோட்டலு இப்படி எல்லா கடையும் இருக்குது. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இந்த க்ரீன் கலர் இதை வச்சு மறைச்சிருக்கிறாங்க, வேலி வச்சு, அதான் இடம். இந்த இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இது கரெக்டாக எஸ் வளைவு, எஸ் பெண்டு. இதுக்கு மேலே அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹில் ஸ்டார்ட் ஆயிரும், கேரளா ஸ்டார்ட் ஆயிரும். இந்த இடத்துலேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் முன்னாடி வந்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற இடம் வந்துடும். இந்த லைன் ஃபுல்லாகவே ரெண்டு பக்கமும் நிறைய கடைகளாக வந்துக்கிட்டே இருக்குது. அடுத்தடுத்தடுத்து கடைகளாக போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நல்ல கமர்ஷியல் ஆயிரும் உங்களுக்கு. இந்த இடத்துல தான் நாலு வழிச்சாலை கிராஸ் ஆகும். நம்ம இடத்துலேருந்து கொஞ்சம் ஒரு நானூறு மீட்டருக்கு முன்னாடி அப்படிங்கும்போது நாளைக்கு ஃப்யூச்சரில் நல்லா டெவலப் ஆகும். இந்த லைன் கடைகளாக இருக்கும். இங்கே எல்லா பஸ்ஸு கார் எல்லாமே நின்றுட்டு தான் போகும். இந்த இடத்துல இதுதான் ஃப்ளாட்டு. அப்படி ஆப்போசிட்டில் லைன் கடை பத்து கடை இருபது கடை கட்டி விடலாம் நீங்கள். இது மனை, இது தங்க விலாஸ் ரெசிடென்ஷியல் ஏரியா, ஒரு பெரிய லேஅவுட் இது பக்கத்தில் இருக்குது. இது கமர்ஷியல் லேஅவுட், எல்லா வசதியும் பக்கத்தில் இருக்குது. ஒரு சூப்பரான ஏரியாவில் ஃபியூச்சரில் நீங்கள் வீடு கட்டினா கூட அந்த இடத்துல பின்னாடி வீடை கட்டிக்கிட்டு முன்னாடி கடைகளாக வச்சுக்கலாம். இந்த லொக்கேஷனில் நல்லா இருக்கும் பார்க்க. அளவு கல் ஊனி கம்பி ஊனி வச்சுருக்கிறாங்க. திரும்பியும் கேட்டிங்கன்னா சர்வேரை வச்சு அளந்து கொடுத்துருவாங்க. ஹோட்டல் போடுறதுக்கு சூப்பரான இடம், இல்லை ஒர்க் ஷாப்பு, இப்படி என்னன்னாலும் பண்ணிக்கலாம். இந்த இடம் ஆல்ரெடி கமர்ஷியலாகவே இருக்குது. ஒவ்வொன்றும் தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. ஒரு ஃப்ளாட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது அடுக்கு இருபதுக்கு நூறு வரும். தேவைன்னா கூட நீங்கள் ரெண்டு ஃப்ளாட்டாவோ மூணு ஃப்ளாட்டாவோ வாங்கிக்கலாம், இல்லை ஒரு பெரிய ஃப்ளாட்டாவோ வாங்கிக்கலாம், இல்லை மொத்தமாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம், எப்படினாலும் வாங்கிக்கலாம். கெட்டி ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரி கட்டி விட்டிங்கன்னா நல்ல ரேண்டல் வந்துட்டுருக்கும். அப்படி ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லைனு கடை. அப்படி இதுக்கு எதிர்த்தாப்புல நீங்கள் ஃபுல்லாக இதே மாதிரி கட்டி விட்டு ஒரு நல்ல வாடகை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். செங்கோட்டை கொல்லம் தேசிய நெடுஞ்சாலை இங்கேருந்து முந்நூறு மீட்டரில் தான் நாலு வழிச்சாலை கிராஸ் ஆகுது. கொல்லம் மதுரை மெயின் ரோடு அப்படிங்கும்போது இந்த ரோடு உங்களுக்கு நல்ல மெயினான ரோடாயிரும். மதுரையிலேருந்தோ இல்லை கொல்லத்துலேருந்தோ வரும்போது இந்த ரோடு தான் ஜங்ஷன். இந்த இடம் தான் ஜங்ஷன். ஜங்ஷன்லேருந்து அப்படி கிழக்கு பிரிஞ்சு தென்காசி வர்றது மாதிரி இருக்கும். இது ஃபஸ்ட்டு கடமைனா இருபத்தொன்றுக்கு நூறு இருக்குது.
நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. இருபத்தோரு அடி அப்படிங்கிறது நல்ல பெரிய கடைகளாகவே கட்டலாம். இப்படி தொடர்ந்து ஒரு ஆறு கடைகள் இருக்குது, ஆறு கடைமனை இருக்குது. மொத்தம் இருபத்தி ஒன்றுக்கு நூறு அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக அஞ்சு சென்ட்டு, அஞ்சு பத்து, அஞ்சு இருபது அந்த மாதிரி இருக்கும். அஞ்சு சென்டாகவும் இருக்கும். நீங்கள் எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். இது பின்னாடி உள்ள எல்கை. இந்த இடத்துல இந்த கிளைமேட்டில் நீங்கள் வீடு கட்டவும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வீடு கட்டினா கட்டிக்கலாம், இல்லை கடை கட்டினா கடை கட்டிக்கலாம், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போடனாலும் எடுத்து போட்டுக்கலாம். எடுத்து போட்டு ஒரு வேலி போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஃபியூச்சரில் நல்ல ரேட்டுக்கு போகும். ரீசேல் வேல்யூ நல்லாயிருக்கும். மொத்தம் ஆறு கடமனை, அஞ்சு அஞ்சு சென்ட் ஒவ்வொன்றும். நீங்கள் மொத்தமாக வாங்கி ஒரு ரிசார்ட்டோ இல்லை லாட்ஜோ போடலாம். இந்த ஏரியாவில் ராஜ் லாட்ஜ் ரிசார்ட்டு கிடையாது. இந்த பாயிண்ட், இந்த வியூ பாயிண்ட்டு கேரளா பார்டரில் நீங்கள் லாட்ஜ் ரிசார்ட் போட்டால் கப் எப்போயுமே ஃபுல்லாக இருக்கும். நல்ல டிமாண்டான ஏரியா, நல்ல இடம். சென்ட்டுக்கு ஆறு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் நெகோசியபிள் தான். மெயின் ரோட்டு மேலே நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து ஒரு நல்ல ரேட்டுக்கே ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி, இல்லை விற்கனாலும் சரி, எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.